இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து மருத்துவமனை கிடையாது, மருத்துவர்கள் கிடையாது, பள்ளிக்கூடம் கிடையாது, கல்லூரி கிடையாது. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதில் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துடும், செயலிழக்க ஆரம்பிச்சிடும். அப்போ அதுக்கப்புறம் வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து மருத்துவமனை கிடையாது, பள்ளிக்கூடம் கிடையாது, கல்லூரி கிடையாது, மருத்துவர்கள் கிடையாது, மருந்து மாத்திரைகள், அலோபதி மருந்து மாத்திரைகள் கிடைக்காது, ஆங்கில மருத்துவ மருத்துவம் என்பது கிடை இருக்காது. அப்புறம் வேணால் நாட்டு வைத்தியம் வேணால் இருக்கும், சித்த மருத்துவம் அந்த அது வேணால் இருக்கும். சித்த மருத்துவம்னா அது மக்களே ப பயன்படுத்திப்பாங்க. மற்றபடி ஆங்கில மருத்துவம் என்பது இருக்காது, ஊசி கிடைக்காது, மாத்திரை கிடைக்காது. இது எவ்வளோ இது வந்து ஒரு செ தகவல், இது மிகப்பெரிய அபாயத்தை முன்கூட்டியே நான் தெரிவிக்கிறேன். என்ன அபாயம் அப்படின்னா, இன்றைக்கி லட்சக்கணக்கான நோய் சிறுநீரக நோயாளிகள் டயாலிசிஸ் பண்ணிகிட்ருக்காங்க. வாரத்தில் மூணு நாளோ ரெண்டு நாள் ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி அவங்க டயாலிசிஸ் பண்ணால் தான் அவங்க உயிரோடே இருக்க முடியும். அந்த மாதிரி சிறுநீரக நோயாளிகள் லட்சக்கணக்கான பேர் உலக உலகம் முழுக்க இருக்காங்க. பல லட்சக்கணக்கான பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் கண்டிப்பாக லட்சக்கணக்கான பேர் இருப்பாங்க, எனக்கு சரியாக சொல்ல தெரில. அது மாதிரி நிறைய பேர் இருதய நோயாளிகள் வந்து மாத்திரை சாப்பிட்டா தான், தினந்தோறும் மாத்திரை சாப்பிட்டா தான் அவங்க உயிர் வாழ முடியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில நிறைய பேர் இருக்காங்க. அது மாதிரி சர்க்கரை நோயாளிகள் இன்சுலின் ஊசி போட்டால் தான் இந்த அவங்களால ஒவ்வொரு நாளும் உயிர் வாழ முடியும். இல்லைன்னா அவங்களுக்கு வந்து சர்க்கரையெல்லாம் அதிகமாகிடும், அதோட பாதிப்புகள் வந்து பல மடங்காயிடும். இப்படி நிறைய இருதய அடைப்புகளுக்கு வந்து இது இருதயம் சம்மந்தமான நோய்களுக்கு தினந்தோறும் மருந்து சாப்பிடக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த சரி, எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் ஒரு ஒரு சின்ன பொண்ணு, பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிற பொண்ணு, மருந்து மா மருந்து ஆனால் சரியாக எனக்கு மறந்துச்சு ரொம்ப நாளைக்கு முன்னாடி அந்த பொண்ணோட பிரச்சனை. அவங்க அம்மா சொன்னது என்னென்னா, அவளுக்கு குறிப்பிட்ட அந்த மாத்திரை சாப்பிட்டா தான் அவளால் உயிரோடு வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொன்னாங்க. அந்த மாதிரி நோயாளிகள் என்ன பண்ண போகிறாங்க? டயாலிசிஸ் பண்ணுற சிறுநீரக நோயாளிகள் சிறுநீரகம் செயலிழந்து போய் டயாலிசிஸ் பண்ணால் தான் உயிரோடு வாழ முடியுங்கிற நிலையில் பல லட்சக்கணக்கான நோயாளிகள் வந்து இந்த உலகத்தில் இருக்காங்க. அவங்க ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்க ஆரம்பித்த பிறகு, செயலிழந்த பிறகு என்ன பண்ண போகிறாங்க? அதெல்லாம் வந்து அதனால் இப்போவே நீங்கள் வந்து நோய்களை வந்து நாடு அரசாங்கம்லாம் என்ன பண்ணுன்னா, நோய்களை ஏற்படுத்துகிற உணவுகளுக்கு தடை போடுங்க, இப்போவே போடுங்க. மக்கள் விருப்பப்படுறாங்க, ஆசைப்படுறாங்கன்னு சொல்லிட்டு விடாதீங்க. விட்டிங்கன்னா இன்னும் லட்சக்கணக்கான சிறுநீரக செ செயலிழப்பு நோயாளிகள் உருவாகிட்டே இருப்பாங்க. மதுபானங்கள், இந்த மாதிரி ரசாயன மதுபானங்களுக்கு தடை போடுங்க. புற்றுநோயை ஏற்படுத்துகிற சிகரெட்டுகளுக்கு தடை போடுங்க. அதனால் வந்து மருந்து மாத்திரை சாப்பிட்டா தான், அதுவும் ஆங்கில மருந்து மாத்திரை சாப்பிட்டா தான் உயிரோடு வாழ முடியுங்கிற நிலமையில நிறைய பேர் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் மருந்து மாத்திரை கிடைக்காது.
ஊசி கிடையாது, மருத்துவமனையும் கிடையாது, மருத்துவர்களும் கிடையாது. அதனால் இவங்கெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு எப்படி மிகப்பெரிய, அதாவது ரொம்ப கொடுமையாக இருக்கும். அந்த நிறைய பேர் மருந்து மாத்திரை கிடைக்காம இறந்து போவாங்க. இதை நீங்கள் கொஞ்சம் உணர்ந்து பாருங்கள். அதனால் என்ன பண்ணோம் அப்படின்னா, சரி அந்த நிலையை நம்ம வந்து தடுக்க முடியுமா, அதை பற்றி யோசிங்க. இனிமேலாவது அந்த மாதிரி ஒரு நோயாளிகள் இந்த மாதிரி மருந்து மாத்திரை சாப்பிட்டாதான் நீ உயிர் வாழ முடியும் அப்படிங்கிற நிலையில் இருக்கிற நோயாளிகள் உருவாகாமல் பார்த்துங்க. ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. வெளிப்படையாகவே சொல்லுங்கள், இன்னும் இருபது வருஷத்துக்கு அப்புறம் மருத்துவ மருத்துவமனை கிடையாது, மருத்துவர் கிடையாது, எச்சரிக்கையாக இருங்க, உடம்புக்கு தீங்கு விளைக்கிற நோய்கள் உணவுப் பொருட்களை சாப்பிடாதீங்கன்னு சொல்லுங்கள். அதை தடை பண்ணுங்க, அரசாங்கமே தடை பண்ணுங்க. இனிமேலாவது ஒரு பல லட்சக்கணக்கான நோயாளிகள் உருவாகாமல் இருப்பாங்க. இப்போவும் மக்களை வந்து வியாபாரிகள் மாதிரி பணம் சம்பாதிக்கிற நுகர்வோர்களாக மக்களை பார்க்காதீங்க. எல்லாத்தையும் வந்து க கட்டுப்பாடே இல்லாமல் வெள்ளைச்சீனி, இதுக்கெல்லாம் வெள்ளைச்சீனிக்கு தடை போடுங்க, மைதா மாவுக்கு தடை போடுங்க, பரோட்டாவுக்கு தடை போடுங்க. இங்கே இங்கே விற்கப்படுகிற எந்த ஒரு உணவு சாப்பிட்டாலும் நோய் வராது அப்படிங்கிற உத்தரவாதம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அந்த உணவுகளுக்கு விற்பதுக்கு அனுமதி கொடுங்க. கவர்ச்சிகரமான உணவுகளுக்கு அனுமதி கொடுக்காதீங்க. ஏன்னா அதன் மூலம்தான் நோய்கள் வந்து உருவாகுது. அப்புறம் அந்த நோய்கள் வந்து குணப்படுத்த முடியாத நிலை, தினம் தினம் நீங்கள் வந்து குணப்படுத்தவே முடியாது. தினம் தினம் மாத்திரை சாப்பிட்டா தான், மருந்து மாத்திரை சாப்பிட்டா தான் உயிரோடு வாழ முடியுங்கிற அந்த மாதிரியான நோயாளிகள் உருவாகிட்டே இருக்காங்க. மருந்து மாத்திரை சாப்பிட்டா தான் இவங்க உயிரோடு வாழ முடியும், இன்சுலின் ஊசி போட்டால் தான் அவங்களால வாழ முடியும். அந்த மாதிரி நோயாளிகள் நிறைய பேர் இருக்காங்க, உருவாகிட்டே இருக்காங்க. நிறைய பேர் இருக்காங்கங்கிற வேறு, தினம் தினம் உருவாகிட்டு இருக்காங்க. அதை தடுங்க. இல்லைன்னா மிகப்பெரிய அழிவு காத்து கிடக்கு. இப்படி ஒரு அழிவு, மிகப்பெரிய அழிவு இருக்குது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்கும் போது இது இந்த ஒரு அழிவு இருக்குது. இப்படி வந்து இறந்து போகிறவங்க அநியாயமாக இறந்து போவாங்க. அதை முதல்ல வந்து புதுசாக உருவாகிறவங்களையாவது தடுங்க. அப்புறம் இவங்களுக்கு ஏதாவது மாற்று வேலை, மாற்று தீர்வு இருக்க முடியுமா? அதாவது இந்த மருத்துவம் தான் அந்த மருத்துவம் தான் இல்லாமல் நமக்கு தீர்வு கிடைச்சா போதும். எந்த மருத்துவத்துலேயும் நம்ம பண்ணிக்கலாம். ஆங்கில மருத்துவம் தான் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி கொடி பிடிக்காதீங்க. தீர்வு எங்கே கிடைக்குதோ அந்த மருத்துவத்துக்கு போங்க. அந்த மருத்துவத்தை ம மக்கள் கொண்டு போய் நோய்கள்லேருந்து விடுபட வைங்க. மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. இன்னும் இரு வருஷத்தில் இந்த இயந்திர அறிவியல் செயலிழக்க போது மருத்துவர்களுக்கும் கிடையாது, மருந்து மாத்திரையும் கிடையாது, ஊசியும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லி தகாத உணவுகளுக்கு தடை விதிங்க. தகாத உணவுகளை சாப்பிடாதீங்கன்னு சொல்லுங்கள். முன்கூட்டியே மக்களை எச்சரிங்க. இது வந்து நான் என்னுடைய வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து எப்படி சொல்கிறேன், இதை நீங்கள் ஒரு வதந்தியாக நினச்சிக்காதீங்க. நான் முன்கூட்டியே சொல்கிறேன். நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு என் வீடியோ கேட்டாலே தெரியும். நான் இந்த விஷயத்தெல்லாம் பத்து பதினாறு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்துருக்கணும். எனக்கு முன்னாடியே தெரியும். என்னால் வெளியில் வெளிப்படுத்த முடியல. அந்த அந்த பக்குவம் எனக்கு இல்லை, அந்த அறிவு இல்லாதனால தான் நான் இவ்வளோ தாமதமாவது நான் சொல்கிறேன்.
அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. சரி, தாமதமாவது நான் என்னால் சொல்ல முடியுதே. இது எப்படி இந்த இவ்வளோ விஷயம் தெரிஞ்ச ஒருத்தன் வந்து எப்படி இவ்வளோ நாள் அமைதியாக இருந்தான்னு நீங்கள் கேட்கலாம். அது அப்படி தான். அதுக்கு என்ன பண்ண, அது நிறைய பேர் பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்போ வந்து இந்த நடிகர்கள் பின்னாடி ஓடுறாங்க நிறைய பேர். அதெல்லாம் பைத்தியக்காரத்தனமாக இல்லையா? அரசியல்வாதி பின்னாடி எவ்வளோ தொண்டர்கள் போகிறானுங்க. அது மாதிரி நான் யார் பின்னாடியும் போகல. நிறைய பேர் வந்து நமக்கு எதுக்கு வம்புன்னு கிடக்குறாங்க. எப்படி வெளிப்படுத்தணுன்னே தெரியாது. வேலை நல்லா படிச்சிருப்பாங்க, வேலை இல்லாமல் இருப்பாங்க, வருமானம் இல்லாமல் இருப்பாங்க. அதெல்லாம் அப்புறம் எப்படி இவ்வளோ படிச்சிருக்க நீ ஒரு உனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கலையான்னு நீங்கள் கேட்கலாம்ல. நல்லா படிச்சிருப்பாங்க, பட்டப்படிப்பு. நிறைய பெண்கள்லாம் பட்டப்படிப்பு வரைக்கும் படிச்சிருப்பாங்க, முதுகலை பட்டப்படிப்பே படிச்சிருப்பாங்க. ஆனால் வேலை செய்யாமல் வீட்டில் இருப்பாங்க. அவங்ககிட்ட போய் கேட்க முடியுமா, இப்போ என்னப்பா முதுகலை பட்டப்படிப்பு படிச்சிருக்க ஒரு வேலை கூடவா உன்னால் பார்க்க முடியாதுன்னு கேட்க முடியுமா? அந்த அளவுக்கு சமூகம் என்பது சிக்கலாக இருக்கிறது. நாடு வந்து சிக்கலாக இருக்குது. அரசமைப்பு எல்லாமே சிக்கலாக இருக்குது. படித்தவங்களாம் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க வெளியில் வர்றதுக்கே. நானாவது பரவாயில்ல, வெளியில் ஏதோ ஒரு கட்டத்திலே வந்து வெளியில் வர்றேன், என்னை வெளிப்படுத்துகிறேன். நான் யாருங்கிறது நான் வெறுமனே இந்த வதந்தி பரப்புகிற ஒரு ஆள் கிடையாது. நான் வந்து இன்னும் இரண்டு புத்தகங்களை வெளியிட போகிறேன். ஏன்னா நானும் வந்து ஒரு பாதுகாப்பாக தான் சொல்லுவேன். சும்மா வந்து என்னை எல்லோரும் நம்புங்க நம்புங்கன்னு சொல்லிட்டு அதுக்கான ஆதாரங்களோடு தான் நான் வருவேன். நான் அதற்கான புத்தகங்களை வெளியிடுவேன், இரண்டு புத்தகங்களை வெளியிடுவேன். அதன் பிறகு தான் நான் இது விடுவேன். என்னை என்னுடைய பாதுகாப்பையும் நான் பார்க்கணும், எல்லாத்தையும் தெரிஞ்சு தான் நான் பண்ணுவேன். அது என்னுடைய கடமை, அவ்வளோதான் என்னால் பண்ண முடியும். அதற்கு பிறகு நீங்கள் வந்து எதாவது பண்ணீங்கன்னா, இதை நம்பலைன்னா அதை பற்றி கவலை இல்லை. என்னுடைய கடமை என்ன, மக்களுக்கு வந்து தேவையற்ற குழப்பங்கள் இல்லாமல் என்னுடைய பங்களிப்பை நான் சரியாக செய்யணும். என்னால் எதை செய்ய முடியுமோ அதை நான் சரியாக செய்யணும். நான் சொல்கிறது உண்மைதான் அப்படிங்கிற நம்பிக்கை என்னுடைய வீடியோ கேட்குற எல்லாத்துக்குமே வரும். ஏன்னா உண்மையை எல்லோரும் நம்புவாங்க. பொய்யா இருந்தால் தான் அது எல்லாருமே, யாருமே வந்து விவரம் இல்லாதவங்க கிடையாது. அதனால் கண்டிப்பாக எல்லாருமே நம்புவாங்க. அதனால் இது மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்கிற செய்தி, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எல்லாம் ஒவ்வொரு வீட்லேயும் இருப்பாங்க. புதுசாவது அதாவது இந்த மாதிரி குணப்படுத்தவே முடியாது, மாத மருந்து மாத்திரை சாப்பிட்டா தான் குணமாகும், அதாவது வாழ முடியும் அப்படிங்கிற ஸ்டேஜில் இருக்கிற அந்த நோயாளிகளை புதுசாவது இனிமேல் உருவாக்காமல் பார்த்துக்கோங்க. இருக்கிறவங்கள நம்ம எப்படி பாதுகாக்க போகிறோன்னு தெரில. இன்னொரு பதினேழு வருஷம் இருக்குது, அல்ல இருபது வருஷம் இருக்குதுன்னு நினச்சிக்கோங்க. இருபது வருஷம் தான் அவகாசம் இருக்குது. இவங்கள நம்ம எப்படி பார்க்க போகிறோம்? இவங்களுக்கு மாற்று மருத்துவத்தின் மூலமாக ஏதாவது தீர்வு இருக்கா? தற்போது வந்து மருந்து மாத்திரை சாப்பிட்டா தான் உயிர் வாழ முடியும்னு நினைக்கிறாங்கல்ல, இருக்கிறாங்கல்ல. ஆங்கில மருத்துவத்தை மருத்துவ மருந்துகளை சாப்பிட்டா தான் உயிர் வாழ முடியும் தினசரி அப்படிங்கிற நிலமையில் இருக்கிற பல லட்சக்கணக்கான நோயாளிகள் இன்சுலின் போடணும், டெய்லி இன்சுலின் ஊசி போடணும். அவங்களுக்கெல்லாம் மாற்று தீர்வு என்ன? உணவு மூலமாகவே பண்ணிக்கலாம், மருந்து மாத்திரை தேவையில்ல.
அப்படின்னா அது அதை வந்து மக்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுங்க. பணம் பணம்னு சொல்லிட்டு இப்போவும் நீங்கள் பணம் இருந்தால் தான் சிகிச்சை செஞ்சுக்க முடியும், மருத்துவ சிகிச்சை செய்யணும்னா பணம் வேணும், அந்த மாதிரி முறையெல்லாம் தவிர்த்து இப்போவாவது மருத்துவத்தை வந்து இலவசமாக கட்டணம் இல்லாமல் கொடுங்க. கடைசி காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். இன்னும் இருபது வருஷத்துக்கு அப்புறம் நீ எவ்வளோ தான் பணம் வச்சுருந்தாலும் அதுக்கு மதிப்பே கிடையாது. நீங்கள் வந்து யார் கையில், அரசாங்கத்து கையில் இருந்தாலும் சரி, தனி மனிதர்கள் யார்கிட்ட பணம் இருந்தாலும் அதுக்கு மதிப்பே கிடையாது. அதனால் வந்து நான் சொல்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், ரொம்பவும் அதிர்ச்சி கலந்த ஒரு விஷயம். இந்த அதிர்ச்சி கலந் இந்த அதிர்ச்சி கலந்த விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதோட இதோ அதோட பின் விளைவுகள், எல்லா விளைவுகள் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு சுதாரிச்சுக்கோங்க. நோய் வராமல் பார்த்துக்கோங்க. அரசாங்கங்கள் என்ன பண்ணணுன்னா, முதல்ல வந்து நோய் ஏற்படுத்துகிற சிகரெட் பீ சிகரெட்டு ரசாயன மதுபானங்களுக்கு மதுபானங்களுக்கு தடை விதிங்க. மைதா மாவு, வெள்ளைச்சீனி, எதெல்லாம் நோயை தருமோ, சாக்லேட்டு, முட்டாய் கடையில் கிடைக்கிறது நிறைய எதெல்லாம் நோய் தருமோ அதெல்லாம் தடை விதிங்க. மாற்று வேலையாக விவசாயத்தை அறிமுகப்படுத்துங்க. பழங்கள், காய்கறிகள் உற்பத்தி அதிகப்படுத்துங்க. தொழிற்சாலைகளுக்கு பெருசாக முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. விவசாய பொருட்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. முக்கியத்துவம் கொடுத்து நல்ல ஊட்டச்சத்துள்ள உணவுகளை கொடுங்க. உணவுகளை வந்து இங்கே பெருகு நிறைய கிடைக்கிற மாதிரி பண்ணுங்கள். ரசாயன உரங்களுக்கு தடை விதிங்க. இயற்கை உரங்களை கொண்டு வாங்க. அதன் மூலம் நோய்களை குணப்படுத்த முடியும். அதன் மூலம் நோய்களை குண குண குறைக்க முடியும். ரசாயன உரங்கள், ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகள் அதுக்கெல்லாம் தடை விதித்து இயற்கை உரத்துக்கு வாங்க. புதுசாக நோயாளிகள் உருவாகாமல் பாருங்கள். இருக்கிற நோயாளிகளுக்கு என்ன தீர்வு கொடுக்கலாம், அவங்களுக்கு கட்டணம் இல்லாத சிகிச்சை கொடுத்து அவங்கள நல்ல வழியில் கொ நல்லபடியாக குணப்படுத்துறதுக்கு ஏதாவது ஒரு வழியை பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் அல்லது ரெண்டாயிரத்தி இரு நாற்பதுக்கு அப்புறம் என்னாகும், இந்த மருத்துவமனை இருக்காது. மருத்துவமனையெல்லாம் செயலிழக்க ஆரம்பிக்கும். ரெண்டாயிரத்தி நாற்பதுனா கரெக்டாக நூ அப்படின்னு அப்படின்னு நினச்சிக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாக கூட இருக்கலாம், ரெண்டாயிரத்தி முப்பத்தொம்போதாக கூட இருக்கலாம், முப்பத்தஞ்சாக கூட இருக்கலாம், ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சாக கூட இருக்கலாம், முன்ன பின்ன இருக்கலாம். ஆனால் ஒரு யூகம். ஆனால் கண்டிப்பாக நடக்க போகிறது நடக்க போகிறது தான். அதனால் வந்து இந்த மாதிரி சிறுநீரக செயலிழப்பு நோயாளிகள், டயாலிசிஸ் பண்ணால்தான் உயிரோடு இருக்க முடியுங்கிற மாதிரியான நோயாளிகள், அவங்களுக்கெல்லாம் ஏதாவது மாற்று தீர்வு எதாவது இருக்கா, நல்ல தீர்வு எதாவது இருக்கா, அதை கண்டுபிடிங்க, ஆராய்ச்சி பண்ணுங்கள். இப்போவும் தான் உணவுக்கு, அதாவது நோய்களை ஏற்படுத்துகிற உணவுகளுக்கு தடை போடுங்க, சிகரெட்டுக்கு தடை போடுங்க. இப்போவாது கொஞ்சம் உஷாராக நடந்துக்கோங்க. இல்லைன்னா வந்து அந்த டைமில் வந்து மிகப்பெரிய அழிவுகளை நம்ம வந்து அநியாயமாக அந்த அந்த கொடூரமான காட்சியை நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். விழித்து கொள்ளுங்கள், வருமுன் காப்போம்.